Hi friends, welcome to Chettinadu Ammani channel. இன்றைக்கி வந்து காலையில் நான் வந்து பொங்கல் வீடியோ கொடுத்துருந்தேன்ல தைப்பூசத்துக்கு, அதில் உள்ள கமெண்ட்ஸை படித்து இன்றைக்கி நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா கமெண்ட்ஸ் வீடியோ கொடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் வீடியோக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், ரெண்டு நாள் தான் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, உங்களுக்காக காலையில் கொடுத்த வீடியோக்கு நான் இப்போ வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து உங்களுக்கு நான் க பதில் கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் அப்படி சத்யா பாலு அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து, நீங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது சாமி வீட்டிற்குள் போகிற மாதிரி என் கண்களில் தெரிகிறது சிஸ்டர், இது நூறு பெர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் சுதா டாக்லின் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, போங்க அக்கா, நான் வந்து கமெண்ட்ஸ் போட்டால் நீங்கள் ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதனால் எனக்கு கமெண்ட் போட கஷ்டமாக இருக்கிறது அக்கா, நான் நாலஞ்சு தடவை போட்டு போட்டேன், ஒரு தடவை கூட பதிலளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், நான் எல்லா கமெண்ட்ஸுக்குமே ரிப்ளை கொடுத்துருவேன். ஒருவேளை கொடுக்க முடியல அப்படின்னா ஒன்று வெளியில் போயிருப்பேன், இல்லை அப்படின்னா டைம் இருந்திருக்காது, அதுக்காக தான் நான் வந்து கொடுக்காம இருப்பேனே தவிர, ஆனால் எல்லாருக்குமே வந்து ஹார்ட் கொடுத்துருவேன். டைம் இல்லாதனால தான் கொடுக்காம இருக்கேன். ஆனால் எல்லா கமெண்ட்ஸுமே நான் வந்து படிச்சிருவேன். படித்தாதான் எனக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அதனால கமெண்ட்ஸ் எல்லாமே படிச்சிருவேன். சாரி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை நான் படிப்பேன், எப்போதும் வந்து நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேவா? அடுத்த கமெண்ட்ஸ்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு கமெண்ட் நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்க ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, பிரியா செந்தில் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, hi sister, I saw your videos past one month but today sub I subscribe you channel because awesome your speech and thoughts, all videos, keep it up sister அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப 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 நன்றி, உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து மகா முருகன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, சகோ உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நிறைய கற்றுக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் அன்பு மகேஷ், அருமை சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, thank you so much. அதுக்கப்புறம் ரேணுகா தேவி, சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்கீங்க. நான் நினைக்கிறேன் முக்கியமான கமெண்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து படித்து நம்ம வந்து வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. ஆனாலும் எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ண இல்லை, ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸை நம்ம படிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம கமெண்ட்ஸை படிக்கவே இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால நான் எல்லா கமெண்ட்ஸையுமே படிக்கிறேன். இன்னொன்று, நான் இப்போ வந்து எங்கே வெளியில் வந்து உட்காந்துருக்கேன், அதாவது நம்மளுடைய டைனிங் ஹாலுக்கு போகிற வழியில், கார்டனுக்கு வெளியில் வருவோம் இல்லையா, அங்கே உட்காந்துருக்கேன். வெளியில் கொஞ்சம் வந்து சவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வெளியில் உட்காந்து வீடியோஸ் போடுறது நல்லா இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் இத்தனை நாள் கமெண்ட்ஸ் வீடியோ வந்து பெட்ரூமில் உட்காந்து தான் போட்டேன், ஏன்னா சவுண்ட் இருக்காது. வெளியில் அப்படிங்கிறப்போ வண்டி சவுண்டெல்லாம் போகிறவங்க வர்றவங்க சவுண்டு இருக்கும்.
அதனாலேயே நான் வந்து அந்த சவுண்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு தான் உள்ளே உட்காந்து போட்டேன். அவங்க சொன்னாங்க நேச்சுரலாக ஒரு இடத்துல உட்காந்து போடுங்க சிஸ்டர், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து இடம் மாதிரி உட்காந்துருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் நம்மளோட கார்டனில் அங்கங்கே உட்காந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் வீடியோ நான் வந்து படிக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்த கமெண்ட்ஸ்குள்ளே போகலாம். பூமா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எவ்வளோ பொறுமையாக அழகாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் தமிழ் தமிழரசன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் அம்மா நல்லா இருக்கு, மயில் அருமை நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் திவ்யா ஃபினிஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. அதுக்கப்புறம் உமா சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தென்றல் காற்றே அப்படிங்கிற ஒரு ஐடி, ஐடி நேம் ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர். கோலம் தான் ஹைலைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று போட்ட அந்த சாரி காலையில் போட்ட அந்த மயில் கோலம், மயிலும் அந்த வேலும் போட்டிருந்தல்ல அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரசு லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் அபிராமி அப்படிங்கிற ஐடியிலேருந்து எப்படி சிஸ்டர் யோசித்து உடனே இவ்வளவு அழகாக ஒரு கோலம் போடுறீங்க, ரொம்ப அழகாக இருக்குது சிஸ், கோலம் சூப்பர், vlog super sis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பிரீதா பிரீதா அப்படிங்கிற ஐடியிலேருந்து எல்லாமே அழகுதான், ரொம்ப பாசிட்டிவ் நிறைந்த வீடு அக்கா, அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிற அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் ஃபீடு ஃப்ரீ டே டிப்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து மயில் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஃப்ரீ டே டிப்ஸ் அப்படிங்கிறவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, நான் எதிர்பார்த்த வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் ரோஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சிஸ் நீங்கள் யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணது பண்ணுவது video very super sis, house wife யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கு எங்களுக்கு எங்களை மாதிரி தெரியாத உமன்ஸ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் sis. Sis YouTube channel start பண்ணுறது வந்து நீங்கள் சொல்லி கொடுங்க, நீங்கள் சொல்லி கொடுப்பது சொல்லி கொடுப்பது ஏதும் தெரியாத ஹவுஸ் சுத்தமாக ஏதும் தெரியாத ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. என் ஏன்னா ரொம்ப இங்கிலீஷ் படி படிக்க தெரியாதவர் ஹவுஸ் ஒய்ஃப் எங்களுக்கு எங்களுக்கு வெரி வெரி பூஸ்ட் சிஸ். நீங்கள் சொல்லி கொடுப்பது ரொம்ப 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 ஏகப்பட்ட ரொம்ப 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 thank you thank you so much sister சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர்றேன்.
அது அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் சிஸ்டர். ஓகே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, எப்படி எடிட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க, எப்படி நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க அதை பற்றி சொல்லுங்கள் அப்படியெல்லாம் கேட்குறீங்க. நான் வந்து ஏற்கனவே நிறைய vlogல இதை பற்றி பேசியிருக்கேன். நான் எப்படி சேனல் ஆரம்பித்தேன், அது ஒரு ஸ்டோரி மாதிரி, ஒரு ஒரு ஃபன்னியான ஒரு ஸ்டோரி அது. அதனால அது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் அதை மறுபடியும் திரும்ப சொல்லுங்க அப்படின்னா கூட நான் ஒரு வீடியோவில் கூட சொல்கிறேன். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கற்றுக்கோங்க. அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே க கமெண்ட்ஸ்குள்ளே போகலாம். மகேஷ் தமிழ் ஹேங் அப்படிங்கிறது சூப்பர் கோலம் சூப்பர் vlog sister அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து பிருந்தாபன் அப்படிங்கிறது வேலு மயிலு சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. அடுத்து கவிதா பிச்சை கவிதா கவிதாலய பிச்சை அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் மாரி சிவா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் பாரத் முத்து அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா உங்கள் கோலம் சொல்லியிருக்கீங்க, thank you so much. அதுக்கப்புறம் least make least make code home அப்படிங்கிற ஒரு ஐடி, ஹாய் பூபதி அக்கா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ரேணுகா ராமராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணது இல்லை சிஸ், பரவாயில்லை, உங்களை பார்த்து தான் என்னோடய லைஃப் மாறிடுச்சு, அதுக்கு நீங்களும் ஒரு காரணம், ரொம்ப நன்றி சிஸ்டர், நல்லதே நடக்கணும்னு நீங்கள் சொல்கிறதே சூப்பர், அந்த ஒரு வார்த்தைக்காக உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணேன் சிஸ்டர், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான், யாரையுமே நான் அவாய்ட் பண்ண மாட்டேன். எனக்கு டைம் இல்லாத காரணத்துக்காக தான் நான் வந்து ரிப்ளை உங்களுக்கு நான் கொடுத்துருக்க மாட்டேனே தவிர மற்றபடி நான் யாரையும் அவாய்ட் பண்ணுறதோ, இவங்க கமெண்ட்ஸுக்கு தான் நம்ம ரிப்ளை கொடுக்கணும், இவங்க கமெண்ட்ஸ் நம்ம கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். எல்லா கமெண்ட்ஸையுமே நான் படிப்பேன். நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் படிக்கலைன்னா கூட அடுத்த அடுத்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக நான் படிக்கிறேன். அதனால தான் நான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வீடியோவே ஒன்று தனியாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா அது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தானே, அதனால தான் நான் ஒரு கமெண்ட் வீடியோவே தனியாக கொடுக்குறேன். சரி, ஓகே, அடுத்த இதுக்குள்ளே போகலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அடுத்தடுத்து வந்து கமெண்ட்ஸ் படிக்கலைன்னு சொல்லி யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இதில் இதுக்குள்ளே லைனாக வர்ற கமெண்ட்ஸை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால அடுத்த வீடியோவில் அந்த விட்டு போன கமெண்ட்ஸ்லேருந்து கூட நான் படிக்கிறேன்.
அதுக்கப்புறம் ரோஸ் அப்படிங்கிற ஐடி, ஹாய் சிஸ், உங்கள் கோலம் வெரி வெரி சூப்பர், உங்கள் video all woman very motivated sister, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் சோபாஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் மேம் சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் பி மாலதி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் மேட் ரே அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்மான்னு சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் பாலாஜி அப்படிங்கிற ஐடியிலேருந்து வேலும் மயிலும் துணை அக்கா சூப்பர், சேவலும் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், சாய்பாபா பூஜை வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் ஏற்கனவே அந்த vlogல சொன்னதுதான். இன்னும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து சாய்பாபாவுக்கு தனியாக இன்னுமே நான் வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜை வீடியோஸ் நான் வந்து பூஜை நான் பண்ணலை, அதை வீடியோவாக எடுத்தும் உங்களுக்கு நான் கொடுக்கல. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன் சிஸ்டர். தொடர்ந்து நீங்கள் இதை வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் சிஸ்டர். அதுக்கப்புறம் சுந்தர்ராஜ பெருமாள் சுந்தர்ராஜன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வீடியோ சூப்பர் சிஸ்டர், நிலைவாசல் பார்க்க பார்க்க அழக அழகு சிஸ்டர், உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட்டிங் சிஸ்டர், அண்டு வேலும் மயிலும் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் கௌசிம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் வீடியோ சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் அழகு மீனா சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் சசிகலா சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. அதுக்கப்புறம் வாசுகி வேல் மயில் சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வாசு வாசு வாசுபா லக்ஷ்மி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கும்பிடு மட்டும் போட்டிருக்கீங்க, ஓகே. அதுக்கப்புறம் ரம்யா செந்தில் ஹாய் சிஸ்டர் வீடியோ சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க, ஓகே. அதுக்கப்புறம் லலிதா அலியா கோலம் வீட்டிற்குள் போடக்கூடாது என்று சொல்கிறாங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து அந்த vlogல சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, இந்த கீழே வந்து மாயலை மாதிரி தோரணம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு நான் சொல்லியிருந்தேன் பெயிண்டில் வந்து இந்த இடத்துல அந்த தோரணம் மாதிரி மட்டும் அழகாக வரைஞ்சி விட்டோம் அப்படின்னா இந்த இடம் அப்படியே ஃபுல்ஃபில்லாக இருக்கும், பார்க்குறக்கு எப்போதுமே மங்களகரமாக இருக்கும், நம்ம கால் பட்டாலும் அழியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அதுக்கு அழியா கோலம் போடக்கூடாது அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து சிமெண்ட் தரையில் வந்து பெயிண்ட் கோலம் தான் போட்டு வைப்போம். திண்ணை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் வெளியில எல்லாம் திண்ணைகள் இருக்கும். இப்போல்லாம் யாரும் வச்சு அந்த மாதிரி வீடெல்லாம் கட்டுறதில்ல. அப்போ திண்ணைகள் இருக்கும். எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்ட் கோலம் போடுவோம். அதை உட்காந்து மெனக்கட்டு ஒரு திருவிழா மாதிரி எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து ஒரு நாலஞ்சு பெண்கள், ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் சேர்ந்து உட்காந்து அழகாக பேசிக்கிட்டே கதை ஊர் கதையெல்லாம் பேசிக்கிட்டு கோலங்கள்லாம் போட்டிருக்கிறோம். அழியா கோலமெல்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. அப்படி பார்த்தோம்னா கோயில் எல்லாம் போட்டிருக்காங்களே, நானும் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். எல்லா கோயில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கருவறையை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கோலம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை சிஸ்டர். நான் ஏன்னா நம்ம பார்க்காத காரியங்கள் செய்யாத காரியங்களை நம்ம புதுசாக செய்கிறப்ப தான் அதில் ஒரு குழப்பம் வரும், அதை தப்புன்னு நாம் நினைக்கலாம். நம்மெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்தே அதெல்லாம் செஞ்சுருக்கிறேன் நான், அதனால தான் நான் சொன்னேன். மற்றபடி அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் வனிதா ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து சூப்பர் ஸ்மைல் சூப்பர் சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்திரா முருகேசன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா வேலுமயில் கோலம் நீங்கள் அப்புறம் உங்கள் சாரீ ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த சாரியை பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது, கலரு எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அதோட ரேட்டு நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஆனால் அதில் போட்டிருந்த ப்ளவுஸ் வந்து அந்த சாரீக்கான ப்ளவுஸ் இல்லை, அது ஏற்கனவே ஒரு சாரீக்கான ப்ளவுஸு. அதை நான் வந்து தைக்கல, டைம் இல்லை, ஏன்னா அப்போ தான் வந்திருந்துதா, சரி அதனால தைக்கலை. சரி அந்த ப்ளவுஸ் இருக்கே கொஞ்சம் அப்படியே வந்து மேட்ச் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் அந்த சாரீக்கு கரெக்டாக அந்த ப்ளவுஸ் வந்து மேட்ச் ஆச்சு. அந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? நானூற்றி எண்பது ரூபா அந்த சாரீ. அதோட ஐடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு வேணால் நான் கொடுக்குறேன் அந்த கோடு. ஏன்னா லிங்க் கொடுத்தா ஓப்பன் ஆகாது, அதனால நான் வந்து அடுத்த பதிவில் அந்த சாரீ டீட்டெயில்ஸ் நான் வந்து சொல்லி உங்களுக்கு கோடு வேணும் அப்படின்னா நான் சொல்கிறேன், இல்லை அப்படின்னா சார்ஸாக கூட கொடுக்குறேன் அந்த இதுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது கலர். ஆனால் ரொம்ப டார்க் கலர் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு லைட் கலர் தான். ஒரு மாதிரி மாம்பழ கலரில் க்ரீன் கலர் பார்ட்ரு வந்த மாதிரி. ரொம்ப அந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இந்த கலரில் இல்லையே, வே அதாவது ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயுமே அது இருந்தது. ஆனால் எனக்கு இந்த கலர் பிடிச்சதுனால இது ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் தைப்பூசம் அன்னைக்குன்னு இந்த சாரீ கட்டணும்னு நினச்சி ஆர்டர் பண்ணேன். அதே மாதிரி தான் கட்டியிருந்தேன். ப்ளவுஸ் தான் தைக்கல, ஆனால் அந்த ப்ளவுஸ் பழைய சாரீக்கு உள்ள ப்ளவுஸ் வந்து மேட்ச் ஆச்சு, அதையே நான் போட்டுக்கிட்டேன். ஆனால் அதே கலர் ப்ளவுஸ் தான் வரும். பார்டருக்கு அந்த கைகிட்ட வர்ற பார்டர் மட்டும் கொஞ்சம் மாறி வரும், அவ்வளோதான். ஆனால் ஒன்றும் தெரியல, யாருமே டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கல, அந்த அளவுக்கு அது தெரியல. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் நம்ம ப்ளவுஸ் தைச்சி என்னைக்காவது ஏதாவது கோயிலுக்கு போட்டுக்கலாம். சரி ஓகே, அடுத்து கமெண்ட்ஸுக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் சத்யா பாலு அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டை நிரூபிச்சிட்டீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அது அப்படியே நம்மளுக்கு வர்றதா, என்ன சொல்கிறது, நம்மளுக்கு எந் அப்படி தோன்றதா அப்படியே நம்ம வரைகிறதா. அது உங்களுக்குமே சில டைம்லாம் வரும், என்னடா போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோலத்துக்கிட்ட போய் நிற்கையில நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும், சரி இதை போட்டுவிடும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பார்த்து பார்த்து வரைஞ்சோம் அப்படின்னா அந்த கோலம் வராது, நம்மளா இஷ்டத்துக்கு வரைகிறதா நல்லா வரும். அதுக்கப்புறம் சசிகலா அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் அக்கா, உங்களுடைய தைப்பூச வீடியோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த அக்கா, சாக்ஸ் வீடியோ, ஷார்ட்ஸுக்கு சாக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க, பரவாயில்ல. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்த அக்கா நீங்கள் கோலம் போட்டது சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. அதுக்கப்புறம் கவிப்ரியா சிஸ்டர், வீடு கட்ட கல் வச்சு கும்பிட்டு நெக்ஸ்ட் தைப்பூசம் த்துக்குள்ள நீங்கள் வீடு கட்டணும்னு ப்ரே பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து கீழே சொல்லியிருக்காங்க, நானும் வச்சுருக்கேன், எனக்கும் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு. கிரீஷா டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியும், அதுக்கப்புறம் கவிப்ரியா அப்படிங்கிற ஒரு ஐடி, அதுக்கப்புறம் செவன் செவன் அப்படிங்கிற ஒரு ஐடி. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருமே எல்லாருக்கும் வந்து அந்த வீடு கட்டுற யோகம் வந்து அந்த முருகப்பெருமான் கொடுக்கணும். ஏன் முருகப்பெருமானுக்கிட்ட மட்டும் அதை சொல்கிறோம் வேண்டுறோம் அப்படின்னா, என்னமோ தெரில, நம்ம நினைக்கிறத வந்து டக்குன்னு வந்து அதை வந்து நடத்தி கொடுக்குறாரு. அது வந்து நான் வந்து கண்ட உண்மை, அதனால தான் நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இதை நான் வீடியோக்காக சொல்கிறதோ இல்லை வந்து ஹைலைட் பண்ணி பேசுகிறதோ கிடையாது. நான் நினைக்கிறத கண்டிப்பாக முருகர் வந்து நடத்தி கொடுக்குறார். மனமுருகி கேளுங்க, மனமுருகி கண்ணீர் சிந்தி நம்மளுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா மனமுருகி கேட்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. மனமுருகி கேளுங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். நான் வந்து வேண்டிக்கிறேன் சிஸ்டர், உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம் வரும். அதுக்காக எந்த தடைகள் இருந்தாலும் அது வந்து தகர்ந்து நீங்கள் வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் அஸ்வினி அப்படிங்கிற ஐடியிலிருந்து, சிஸ் ரொம்ப அழகாக இருக்குது வீடியோ, சூப்பர், பொங்கலும் வச்சு குழவையும் போட்டுட்டீங்க. நான் வந்து நேச்சுரலாகவே வீடியோக்காக வெயிட், நேற்றுலேருந்தே வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வேலும் மயிலும் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப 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 நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவாக இருந்தது. பாதி கமெண்ட்ஸ் தான் படிச்சிருக்கேன், ஏன்னா இன்னும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் படித்தேன் அப்படின்னா உங்களுக்கு போரிங்காக இருக்கும், வீடியோஸ் ரொம்ப நேரம் போகுதுன்னு நினைப்பீங்க. அதனால் இதுவே பதினேழு நிமிஷம் வந்துடுச்சு. அதனால் பார்த்திங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் உங்களுடைய மனசில் உள்ளது, உங்களுடைய டவுட் எல்லாமே கேளுங்க, நான் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறேன். இன்னொன்று, முக்கியமான கமெண்ட்ஸை மட்டும் எடுத்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்குலாம் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மட்டும் அந்த கமெண்ட்ஸை மட்டும் எடுத்து நான் படித்தேன் அப்படின்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது கரெக்டாக இல்லை எல்லா கமெண்ட்ஸுமே நான் வந்து படித்து நீங்கள் சொல்லுங்கக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோவில் ரெண்டு டைம் கமெண்ட்ஸ் படித்து கூட நான் வந்து வீடியோவாக போடுறேன். உங்களுடைய பதிலை நான் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய பதில் எதுவாக இருந்தாலும் எனக்கு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.